சாதாரணமாக இந்த பயிற்சியை நீங்க மேற்கொண்டா இது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இந்த தொண்டைக்கு மேல வரைக்கும், தொண்டை வரைக்கும் ஆன பயிற்சிகளை எல்லா குருநாதர்களும் சொல்லி தந்துடுறாங்க, சொல்லி அனுபவப்பட்டவர்கள் எல்லாம் சொல்லி தராங்க. அதற்கு மேல் பிரியக்கூடியத பேரண்ட நாயகனோடு கலந்த அடியவர்கள் தான் அதை செய்ய வேண்டும். அப்படிங்கிறதுனால குரு குருவடிவாக ஒரு புத்தகம் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுச்சுன்னா உங்களுடைய உணர்வு பூர்வமாக நீங்க ஒரு உணரலாம். அந்த உணர்வுகள் வந்து தொண்டை வரைக்கும் போறதை நீங்க உணரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னையின் தவச்சாலையில் வருகின்ற பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பு வேல்மாறல் யாகம் நடைபெற உள்ளது. மேலும் உங்கள் வாழ்வில் பொருளாதார தடைகளை நீக்கி சகல சௌபாகியங்களையும் பெற்றிட உதவும் சக்தி வாய்ந்த மந்திர வகுப்பு நடைபெற உள்ளது. வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வேல்மாறல் யாகமும் மற்றும் பத்தாம் தேதி பொருளாதார தடைகளை நீக்கும் சிறப்பு மந்திர உச்சாடன பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. வேல்மாறல் யாகம் முருகப்பெருமானின் திருவருளை பெறவும் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளை நீக்கவும் மன அமைதியை அடையவும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. இத்துடன் மந்திர உச்சாடன பயிற்சி வகுப்பு சரியான உச்சரிப்புடன் மந்திரங்களை ஓதி அதன் முழு பலனையும் அடைய உங்களுக்கு உதவும். அனைவரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் திருவருளையும் மந்திரங்களின் தெய்வீக சக்தியையும் பெற்று உங்கள் பொருளாதார தடைகளில் இருந்து விடுபடவும் வாழ்வை செல்வமயமாக்கவும் இனிதே கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
விநாயகர் அகவல்ல அதுல உண்டான ஒரு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளுக்கான ஒரு பொருளை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆழமா உள்ள உள்ள போய் பார்க்கலாம். விநாயகர் அகவல் சொல்லக்கூடியது முழுமையாகவும் ஒரு யோக நிலை களஞ்சியம். விநாயகர் அகவல் எப்படி நம்ம திருவாசக சிந்தனைய ஒரு யோக நிலை அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி உலகத்தில் தோன்றிய யோக நூல். இப்போ திருவாசகத்துக்கு கூட சமயம் சார்ந்து விளக்கம் சொல்றவங்க அவங்கெல்லாம் விளக்கம் சொல்றாங்க, கேட்குறவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோ. ஆனால் எந்த சமயத்தையும் சாராமல் ஒரு விளக்கம் உண்டுன்னா அது வந்து திருவாசகம்தான். அந்த திருவா விநாயகர் அகவல் தான். திருவாசகத்துக்கு கூட இடையிடையே வந்து இவங்க போது சேரையன் புரந்தராதிகள் நிற்க மற்ற என்னை கோதும் மாட்டி நின் குறைகழல்கள் காட்டி குறிக்கொண்டாய், அந்த ஒரு வார்த்தையில திருவாசகம் ஒரு யோக நூல்னு இப்படி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நம்ம உதாரணத்துக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்னு வச்சுக்கோ. ஆனா முழுமையாக எந்த சமயத்தையும் பற்றாமல் விநாயகருடைய அங்க அவயவங்களை மட்டும் பற்றி கொண்டு சொல்வதாக நமக்கு ஒரு தோற்றத்தில் முதல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன்ல இருந்து ஒரு பத்து பத்து வரி கிட்டக்க இருக்கலாம், நம்ம ஆழமா பார்க்கும்போது பார்ப்போம். அந்த பத்து வரிக்கு உட்பட்ட வரிகள் வந்து விநாயகரை பற்றி நம்ம உடல் வர்ணனையாக வர்ணிக்கதாக ஒரு ஒரு பாவித்தல் வச்சுக்கோங்க. ஆனா இது வந்து உடல் வர்ணனை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க கூடாது. உடல் கடந்த ஒரு வர்ணனை பற்றியது. இது எப்படி அவர் சொல்றாரு அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாட்டுல நான் சொல்றேன். போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்ற என்னை கோதும் மாட்டி நின் குறைகளல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே. மருந்தேங்கிறது இறைவனுடைய அடைமொழி. மருந்துன்னா எனக்கு எனக்கு உடல் பிணி இருக்கு, உயிர் பிணி இருக்கு, பிறவி பிணி இருக்கு. பிணிபட்டு மடங்கினேற்கே அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல சொல்றாரு. பிடிபட்டா மடங்கி மடங்கி வருவோம், மீண்டும் திரும்ப திரும்பங்கிறதுக்கு மடங்கினேற்கே அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நம்ம வந்து பிறவியிலிருந்து வராமல் இருக்கணும்னா மடங்காமல் நமது வாழ்க்கை தரத்தை கொண்டு போக வேண்டும். அதுக்கு சொல்றாரு, யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவனே. நான் வந்து என்ன செய்ததுன்னு தெரியாமல் இருக்கிறது உனக்கு திருவுள்ள சம்மதமா இறைவன்ட்ட கேட்கிறார். போது சேர் அயன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க. போது சேர் அயன்னா பிரம்மதேவன், பொறுகடல் கிடந்தோன்னா திருமால். திருமாலும் நிக்கிறாங்க, அயனும் நிற்கிறான். ஆனால் என்னை கோதும் மாட்டி என்னுடைய குற்றங்களை எல்லாம் தவிர்த்து என்னை குறிக்கொள்க என்று ஏதோ ஒரு குறிப்பை எனக்கு இறைவன் அளித்தான். அதுல வந்து நீ நிலை பெற்று நிற்க வேண்டும் என்று ஒரு குறிப்பு, ஒரு சைகையை காட்டினான். அந்த சைகை வந்து என்னை என்ன செய்தது அப்படிங்கிறத திருவாசகம் முழுமைக்கும் அங்கொன்று இங்கொன்றுமாக ஒரு சில பாடல்களுக்கு முழுமையான விளக்கங்கள் தான் திருவாசகம் முழுதும். இதுல முதல் பாடலுக்கான விளக்கம் இது, க அடுத்த பாடல்களுக்கான விளக்கம் இது அப்படின்னு அது சொல்லி போகல. இது குறிக்கொள்கை என்று காம காமிச்சோம்னா ஒரு குருநாதர் அவர் அனுபவத்துல, இப்ப நிறைய புஸ்தகங்கள் படிச்ச அறிஞர்களை நான் நிறைய பேர் என் வாழ் வாழ்நாளையில நான் சந்திச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். பதினாறாயிரம் பாடல் தெரிஞ்ச அருளடியவர்களை ப சந்திச்சிருக்கிறேன். இருபத்தி நாலாயிரம் பாடல் தெரிஞ்ச அருளடியவர்களை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய சந்திச்சேன்னா நான் பதினாறாயிரம் பாடல் படித்த அடியவர்களை நான் சந்திச்சு பேசியிருக்கிறேன். இருபத்தி நாலாயிரம் பாடல் பாடின அடியவர்களை நான் புத்தகம் மூலமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த இருபத்தி நாலாயிரம் பாடல்ல ஐம்பத்தி நாலாயிரம் பாடல்ல ஒரு மிக உயரிய படித்தரங்கள்ல உண்டான அத்தனை புத்தகங்களையும் படித்து ஒரு நிலை பெற்ற நிலையில் நின்றாலும் இவர்களாலும் அடைய முடியாத ஒரு பொருள் எம்பெருமான் அப்படின்னு அவர் சொல்றாரு. போது சேரையன் புரந்தராதிகள் நிற்க மற்ற என்னை கோதுமாட்டி. நான் ஒரு குறிப்பு கொடுக்கிறேன், அதுல நீ குறிக்கொள்க என்று நான் குறித்துள்ளேன், அந்த குறிப்பில் நின்று நீ இதை பார்த்துக்கொள் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அது எவ்வளவு உயர்ந்த நிலை அப்படிங்கிறது நமக்கு புரியாது. என்னனால இருபத்தி நாலாயிரம் பாடல்ல, ஐம்பத்தி நாலாயிரம் பாடல்ல, ஒரு லட்சத்தி நூத்தி எட்டாயிரம் பாடல்ல எத்தனை பாடல் படிச்சானாலும் அனுபவ ஞானம் உள்ள ஞானிகளுக்கு அல்லாது இந்த புஸ்தகத்தை ஞானத்தை படித்தவர்களுக்கு யாருக்கும் புலப்படாத ஒரு அருள் அனுபவ வித்தை இது. இதனாலதான் விச்சது விச்சு இது ஒப்பது உண்டோ கேட்கின் மிகுகாதல் அடியார்தம் அடியனாக்கி செச்சைமா மலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான். அப்ப விச்சு எனக்கு ஒரு பெரிய வித்தை செய்தான். விச்சுன்னா வித்தைன்னு அர்த்தம். விச்சைதான் இது ஒப்ப, எனக்கு பெரிய மாய வித்தை ஒண்ணு செய்தான். அந்த மாய வித்தை மூலமாக நான் கண்ணுக்கு தோற்றப்படாத ஒரு உடலை நான் கண்டேன். அந்த உடல் சூக்கும உடல். என் உடல் தனியா நின்னது, நான் சூக்கும உடலாக இருந்தேன். என்னுடைய உடல் சூக்கும உடல் இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டு பிரிந்து அது மேல் நோக்கிய சென்றது. அது வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கறத அவர் சொல்றார் பாருங்க. சாதாரணமாக இந்த பயிற்சியை நீங்க மேற்கொண்டா இது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அங் அதாவது இந்த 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 பகுதியில் உண்டான முத்திரைகள் எல்லாம் மிக பவித்திரமான முத்திரைகள். நீங்க வந்து மலவாசல் ஜலவாசல் இரண்டையும் கட்டுப்படுத்தி கொள்வதாக இருந்தால் அந்த மலவாசல் ஜலவாசலுக்கு பந்தனம் பண்றது, கட்டுப்படுத்தலன்னு அர்த்தம். அதை சுருக்கி பிடித்து கொண்டு அதை அதோடு உங்களுடைய பிறப்புறுப்பையும் இணைத்து சுருக்கி பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி பிடித்து கொள்ளும்போது உங்களுடைய வாசியை நீங்கள் அந்த அந்த சிந்தனையை தவிர வேறு ஒரு சிந்தனை இருக்கக்கூடாதுங்கிற மனநிலையில இருக்கணும். அந்த மனநிலைக்கு நீங்க ஏற்றப்பட்டீர்களே ஆனால் அப்படி மாதிரி ஒரு இதுல நீங்க உங்களுக்கு ஞானதேசிகன் சுட்டி காட்டியதோ அல்லது நல்ல குரு குருவடிவாக ஒரு புத்தகம் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுச்சுன்னா உங்களுடைய உணர்வு பூர்வமாக நீங்க ஒரு உணரலாம். அந்த உணர்வுகள் வந்து தொண்டை வரைக்கும் போறதை நீங்க உணரலாம். இந்த தொண்டைக்கு மேல வரைக்கும் தொண்டை வரைக்கும் ஆன பயிற்சிகளை எல்லா குருநாதர்களும் சொல்லி தந்துடுறாங்க. சொல்லி அனுபவப்பட்டவர்கள் எல்லாம் சொல்லி தராங்க. அதற்கு மேல் பிரியக்கூடியத பேரண்ட நாயகனோடு கலந்த அடியவர்கள் தான் அதை செய்ய வேண்டும். அப்படிங்கிறதுனால விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ, உனது உன்னுடைய தொண்டர்கள் உன்னுடைய அடியவர்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. அப்ப இந்த தொழும்பு அடியவர்கள் மட்டும்தான் இதற்கு மேல் உண்டான அனுபவங்களை காட்டி கொடுக்க முடியும். அந்த அடியவர்கள் தனக்குன்னு ஒரு பேரு, தனக்குன்னு ஒரு வழிவகுப்பு அதெல்லாம் எதுவும் வச்சுக்கிட்ட மாட்டாங்க. உன உன்னதொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் கண்ணகத்தே நின்று கழிதேனே கடலமுதே. அப்போ நம் கண்ணுக்குள்ள நின்று ஒரு தேன் அனுபவம் கிடைக்கும் அப்படின்னா அந்த கண்ணுக்குள்ள நிற்கக்கூடிய அனுபவம் என்ன அப்படிங்கிறத இந்த இரு கண்ணில் பெறக்கூடிய அனுபவம் நமக்கு மேல்நிலை அனுபவத்திற்கு கொண்டு செல்லும். மிக அதிகமான எண்ண ஓட்டங்கள், மிக அதிகமான சிந்தனா ஓட்டங்கள் இருந்ததுன்னா அந்த எண்ணங்கள் ஓட்டங்கள் நம்ம எதை பற்றி கொண்டு, அது இவங்க என்னுடைய குழந்தை, இவங்க என்னுடைய கணவன், இவங்க என்னுடைய சொத்து, இவங்க என்னுடைய எனக்கு உரிமைப்பட்டவங்க, இவங்க என்னை விட்டுட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது, இவங்க என் சொல்லுதான் கேட்கணும், என் நகையைத்தான் போடணும், நான் எடுத்து கொடுத்ததுதான் நல்லா இருக்குன்னு சொல்லணும், நான் சமைச்சதான் நல்லா இருக்குன்னு சொல்லணும், நான் எனது இதுக்குள்ளே வட்டமிட்டு வரும்போது ஏதோ இந்த பிறவில பிறந்துட்டோம், நமக்கு இடப்பட்ட வேலைகளை நம்ம கடமை செய்வோம். அதுக்கப்புறம் இறைவன் என்ன விதிச்சிருக்கிறானோ அந்த வரவுக்கு எதிர்நோக்கி இருப்போம் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்குள்ள நம்ம இருந்தோம்னா இறைவன் நம்மளுடைய உடம்புல உண்டான எல்லா, ஏன்னா நம்ம ஏற்கனவே எண்ண ஓட்டங்களால் நம்ம மனதையும் உடலையும் நிரப்பி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, புதிதாக எதையும் உள்ள போடவே முடியாது. அப்ப புதிதாக எதையும் ஏற்றுக்கொள்வதற்கு நமது மனசை வந்து காலியா வச்சிருக்கணும். அப்ப இவர் சொல்றாரு, விண்ணகத்தே நின் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானார். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். எப்படி உலகுக்கு உயிரானவன் விரும்பும் அடியார் என்ன, நான் யார் வந்து என்னுடைய இந்த சிந்தனைகள் என்னை விட்டு போகணும், இந்த செயல்திறன்கள் என்னை விட்டு போகணும், இந்த மாதிரி உண்டான நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன, இந்த குப்பைமேடு இதெல்லாம் சுமந்து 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 என் உடம்பு பாரமா ஆயிடுச்சு. இந்த வெயிட்டு கன இந்த இந்த கனளவு வந்து ஏற்கனவே அருளமுத பொழிவுங்கிறதுக்குள்ள முழுகும் போது இது மிதக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப மேல படக்கூடிய எல்லா தூசு துப்பட்டைகளும் நம்ம மேல பட்டு நம்ம வந்து மீண்டும் பிறவிக்கு ஒரு காரணமாயிரும். அப்போ மருந்தே இறைவனை வந்து கேட்கிறாரு, மருந்தே நீ எனக்கு பிறவியை வேறறுப்பதற்கு சாதனமாக இருந்து என்னை இத இந்த இந்த பிறவிக்குள்ள நான் அழுந்தாம காக்க வேண்டும்னு அவர் வேண்டுதார்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னையின் தவச்சாலையில் வருகின்ற பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பு வேல்மாறல் யாகம் நடைபெற உள்ளது. மேலும் உங்கள் வாழ்வில் பொருளாதார தடைகளை நீக்கி சகல சௌபாகியங்களையும் பெற்றிட உதவும் சக்தி வாய்ந்த மந்திர வகுப்பு நடைபெற உள்ளது. வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வேல்மாறல் யாகமும் மற்றும் பத்தாம் தேதி பொருளாதார தடைகளை நீக்கும் சிறப்பு மந்திர உச்சாடன பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது.
வேல்மாறல் யாகம் முருகப்பெருமானின் திருவருளை பெறவும், வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளை நீக்கவும், மன அமைதியை அடையவும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. இத்துடன் மந்திர உச்சாடன பயிற்சி வகுப்பு சரியான உச்சரிப்புடன் மந்திரங்களை ஓதி அதன் முழு பலனையும் அடைய உங்களுக்கு உதவும். அனைவரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் திருவருளையும் மந்திரங்களின் தெய்வீக சக்தியையும் பெற்று உங்கள் பொருளாதார தடைகளில் இருந்து விடுபடவும் வாழ்வை செல்வமயமாக்கவும் இனிதே கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.